இங்கே பாருங்கள், இதே மாதிரி தான் நானும் குடிசை வீட்டில் இது மாதிரி தான் வாழ்ந்தேன். அழகான சந்தோஷமான நாட்கள் திரும்ப கிடைக்குமா? இது மாதிரி கோழியெல்லாம் வளர்த்தேன் புறம்போக்கில். இப்போ ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்கள்ட்ட முருங்கைக்காய் வாங்க வந்தேன். கோயிலுக்கும் பக்கத்தில் வீட்டு வீடெல்லாம் இருக்குது. இவங்க வந்து அப்போ இருந்தே குடிசை போட்டு குடியிருக்கிறாங்க. போன வருஷம் தீபாவளிக்கு, போன வருஷமாக என்னைக்குன்னு தெரில, ஒரு நாள் தீபாவளி அப்போ என்னம்மா பண்ணோம், வேட்டு போட்டாங்க. மாடியிலேருந்து சர்ருன்னு இந்த குடிசையில் வந்து விழுந்துருச்சுப்பா. வந்தோடனே திரு திருன்னு ஓடியாந்து நான் தண்ணியை ஊற்றி அணைச்சி விட்டேன். அவ்வளோ தூரத்துக்கு வந்துருச்சு. அந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே வந்ததே நண்பனே நண்பனே. இதே மாதிரி தாங்க பொது பொதுன்னு கோழி வளர்த்தேன் நான். இப்போல்லாம் வளர்க்குறதில்ல, இடம் தோதுவாக தான் நாங்கள் கெட்டாமல் விட்டுட்டோம். கஷ்டமாக இருக்குது. இது மாதிரி தான் அடுப்பு வெளியே வச்சு சமைப்பேன். சந்தோஷமாக இருந்தோம் நாங்கள், நல்லா சூப்பராக வாழ்ந்தோம் அப்போல்லாம்.
இந்தா.
ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த அக்கா பாருங்கள், எனக்கு முருங்கைக்காய் கொண்டு வந்துட்டாங்களா? எங்கக்கா காமிங்கக்கா, எங்கக்கா உங்களை காண தெரியல. ஐயா இங்கிட்டு காமிக்கிறேண்ணா, பின்னாடியா? இங்கே பாருங்கள் முருங்கைக்காவை, எங்கள் அக்காவை. I love you அக்கா, I love you அக்கா. அவங்க ரொம்ப நல்லவங்க. அவங்க வந்து அப்படி தான், அவங்க வாட்டு கோழி ஆடெல்லாம் வளர்த்துக்கிட்டு அமைதியாக உட்காந்துருப்பாங்க எனக்குள்ளே. ஆமாம், ஆனால் இப்போ இருக்க காலத்தில் கரண்ட் இல்லாமல் இருக்காங்கடா, அதிசயமாக தான் இருக்குது. ஏக்கா ஏக்கா சார்ஜெல்லாம் எங்கேவே போடுற?
ம். இந்தா செட்டில்.
செட்டில் போட்டுருவியா? சரி சரி சரி, ரொம்ப நல்லா இருக்கா, சூப்பர் காய்க்கா.
இந்தா பாரு எப்படி காயின்னு பாரு. அதே ஒரு காய் இருபது ரூபா தான் கொடுத்தேன். இப்போ ரெண்டு பேரும் வாங்கிட்டு போனாங்க.
இனிமே யாரையுமே பேச மாட்டேங்க்கா.
தீபாவளி காசு விட்டுருப்பா.
என்னக்கா சரி சொல்கிறீங்க? அத்தடியை எடுத்துகிட்டு வரலையக்கா பர்ஸு. அப்படியே எங்கள் வீட்டு பக்கம் வரீங்களா?
நான் இப்போ இன்னும் அங்கே வருவா அப்பா, வீடு தேடி வர மாட்டேன்.
சரி, நான் அப்புறமேட்டுக்கு வரேன். உங்களுக்கு இப்போ முருங்கைக்காய்க்கு தான் சில்லற காசாக வச்சுருக்கேன், பிறக்கி தரணும். உங்களுக்கு காசு தரேங்கக்கா, தரேன் தரேன். ஐயோ நீங்கள் திடீர்னு கேட்டீங்களே. ஆ சரிங்களா? இந்த முருங்கைக்காயை வாங்கிட்டு பேசு. முருங்கைக்காய் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பார்த்துக்கோ, எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பார்த்துக்கோ முருங்கைக்காவை.
அது யாரு?
உனக்கு முருங்கைக்காய் பெருசாக இருந்தால் தானே பிடிக்கும். அதனால தான் ஆயா பெரிய காயாக வாங்கி சாம்பார் வைக்க போகிறேன், வாங்க சாப்பிடுவோம். சரிங்களா? எப்போ வரீங்க வீட்டுக்கு? இன்றைக்கி காமினிக்கா வீட்டுக்கு வரேன்ட்டு இருக்காங்கம்மா. எங்கள் காமினிக்கா வீட்டுக்கு வரேன்ட்டு இருக்காங்க. முருங்கைக்காய் சாம்பார் வைக்கிறேன், ஊறுகாய் இருக்குது, நெய் இருக்குது, வேறு பொரிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லைப்பா. ஃப்ரிட்ஜில் எதுவுமே வாங்கலை நாங்கள். சரியா? எது இருக்குதோ அதை சாப்பிடுங்க, சந்தோஷமாக சாப்பிடுங்க. சரியா பட்டுங்களா, அம்முங்களா, தங்கங்களா? I love you பட்டுங்களா.
அது யாரு?
எங்கள் அக்கா இதுலேயே எறும்பு கடிக்குதுக்கா, உள்ளேயெல்லாம் ஊறுதுக்கா. ஐயய்யய்யோ, அந்த எறும்பு சிட்டெரும்பு கடிக்குதுன்றீங்களோ? என்ன சாப்பிட்டீங்க இப்போ?
சொல்லுங்க எங்கள் துபாய் தம்பிட்ட. என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்க.
நானா தோசை.
தோசையா? சரி சரி சரி, ரைட்டு. நானும் போய் சாம்பார் வைக்கிறேன். காலையில் எல்லாத்தையும் கூட்டுனேன், கழுவுனேன், அம்புட்டு வாசல்லாம் கழுவி கிழுவிக்கு போட்டுட்டு அப்படியே வந்து காய் வாங்கி சாமியை கும்பிட்டுட்டு ச முருங்கைக்காய் வாங்கிட்டு போவோம். காய் எதுவுமே இல்லை. கடை இருக்குமாக்கா ரோட்டில்?
தெரியல, நாங்கள் போனதில்லை.
இன்னைக்கு இருக்கா என்னான்னு தெரியலை. இன்னைக்கு இதாப்பா சாம்பார் வச்சுட்டு நம்ம பாட்டுக்கு சாப்பிடுவோம்.
டீ கடையில் இருக்கும்.
ஏன்னா ஊறுகாய் வச்சு சாம்பார் வச்சு சாப்பிட்டா ஜம்முன்னு இருக்கும். நெய் வேறு இருக்குது. நெய்யை ஊற்றி நல்லா கம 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 கமன்னு சாப்பிடுவோம்ப்பா. நீங்கள் வாங்க சாப்பிடலாம், சரிங்களா? அந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே வந்ததே. இந்த மாதிரி சந்தோஷம் எனக்கு கிடைக்கும் தெரியல. நல்லா குளு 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 குளுன்னு. ஏசியே தேவையில்லைங்க, ஏசியே தேவையில்லை. அவ்வளோ சூப்பராக ஜம்முன்னு. அவரவர் வாழ்க்கை அவரவர் எண்ணம் போல், சரிங்களா? சந்தோஷமான வாழ்க்கை அவங்கவுங்க வாழட்டும் நல்லபடியாக. நீங்களும் வாழுங்க. அப்படியே சாமி கும்பிட்டுட்டேப்பா. சாமி கும்பிட்டுட்டு முருங்கைக்காய் ஐயோ காமிக்க கூட முடியல, அவ்வளோ பெரிய முருங்கைக்காய் அந்த அக்கா கொடுத்தாங்க. பாவம் அவங்க ஒத்தையிலே உக்காந்துருக்குறாங்க. என்ன ஒரு நாற்பது ரூபா கொடுத்துட்டேன். அவங்க தீபாவளி காசு வேறு கேட்டாங்க, கையில் காசு இல்லை, அதனால் இருக்கிறத கொடுத்துட்டேன். இந்த பால்காரனே நிற்கிறாரு. ஏனே பால்காரனே வாங்கண்ணே. என்னண்ணே இப்படி பண்ணுறீங்க? இருக்குண்ணே வாங்கண்ணே, வாங்க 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 வாங்க. நில்லுங்க, இந்த வாரேன். இப்படியே போவோம் வாங்க, என் பின்னாடியே வீட்டுக்கு வாங்க, எடுத்து தரேன். ஆமாண்ணே, நான் யூடியூப்பர்ண்ணே, யூடியூப்பரு. ஆமாண்ணே ஆமாம். என் முருங்கைக்காயை வேற காமிச்சிக்கிட்டே வர்றேன்.
ஆ, எத்தனை இருக்கு காய் இருக்குது பாருங்கள், நல்லா இருக்குன்ட்டு.
ஆமாம், அந்த காய் நல்லாயிருக்கு. முருங்கைக்காயை வச்சு சமைச்சு சாப்பிடுங்க. அண்ணே வாங்க எங்கள் வீட்டுக்கு, நான் போகிறேன் நான். சீக்கிரமாக வாங்க. சகதியாக கிடக்குப்பா, என்ன செய்கிறது? என்னைக்கு நல்ல காலம் பிறக்குதோ. ஒரு ஒரு வெற்றின்னு இருந்தால் ஒரு தோல்வி. ஓ ஆ வாங்க இருக்குது. தோல்வின்னு இருந்தால் ஒரு வெற்றின்னு ஒன்று இருக்கும். அது மாதிரி ஒரு நாளைக்கு அந்த இடம் சுத்தமாகும். சரியான செகதி, அதுக்குள்ளே தான் வாழ்கிறோம். ஆனால் என்னுடைய குணம் என்னன்னு தெரியுமா? வீட்டுக்குள்ளே போயிட்டால் வெளியே வரமாட்டேப்பா. வீட்டுக்குள்ளேயே தான்ப்பா இருப்பேன், எங்கேயுமே போக மாட்டேன்ப்பா. அது ஒன்று தான்ப்பா ஹைலைட்டு. திருப்பாலைக்கு வந்துட்டேன்னா வீட்டை விட்டு வெளியே போக மாட்டேன். அது பழக்கம். எப்பயுமே அப்படி தான். எங்கள் தாத்தா வீட்டிலலாம் அப்படி தான். அங்கே கோரிப்பாளையத்துலேயுமே வீட்டுக்குள்ளே போயிட்டா வெளியே வரமாட்டேன். கதவை அடைச்சி உள்ளே தான் உங்களோடயே பேசிக்கிட்டு இருப்பேன் லைவில்.
இங்கே பாருங்கள் செகதியை. இன்றைக்கி நல்ல நல்ல நாள் பிறக்க போகுதுன்னு தெரியலையேங்க. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள். ஐயோ தடுமாறுறேங்க நான். எவ்வளோ செகதின்னு பாருங்கள். ஒரு எட்டு கூட கால் வைக்க முடியாதுங்க. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், நான் எதில் கால் வச்சு போகிறேன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள். ஏம்மா என்னால் முடியலைங்க, முடியலைங்க என்னால். இவ்வளோ செகதிங்க. இதாங்க ரோடு, ரோட்டில் போக முடியலைங்க. ஏதோ குழாயிலேருந்து குழா பைப்பு, இந்த பைப் போட்டிருக்காங்களே மோடி, அந்த பைப்பை உடச்சிட்டாங்களாம் அவங்க தோண்டும் போது. அப்படியே ரொம்ப இதாக கிடக்குங்க. ஏ அப்பா, நான் இங்கிட்டு தாங்க ஏறி போகிறேன் நான். கழுவுனெல்லாம் காலையில் காலையில் எல்லாத்தையும் கழுவுனேன். துளசி மடத்தை பார்த்துக்கோங்க. ம் அழகாக பசுமசின்னு நல்லா முளைச்சிருக்கு. காலையில் நல்லா சுத்தமாக கழுவி விட்டல அந்த இடத்த பாருங்கள். இங்கே பாருங்க, கத்தாழை பூ எவ்வளோ அழகாக பூத்துருக்குன்னு பாருங்கள். உங்கள் வீட்டில் பூத்துருந்தா சொல்லுங்கள். நான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் வேலை பார்ப்பேன், ரொம்ப வேலை பார்க்க மாட்டேன். இந்த நாய் எப்படி உள்ளே வந்துச்சு? ஏன் நீ எப்படி உள்ளே வந்த? போ வெளியே. மண்ணாக்கி விடுற வீடு பூரா மண் செகதியாக ஆக்கி விடுதுப்பா வீடெல்லாம். சரிங்களா? முருங்கைக்காயை பார்த்துக்கோங்க, எத்தனை தண்டின்னு, எத்தான் தண்டி முருங்கைக்காய். உங்கள் வீட்டில் இப்படி இருக்கா முருங்கைக்காய்? உங்கள் வீட்டில் இருந்தால் எனக்கு சொல்லுங்கள் கமெண்ட்டில். ம் ஆ அப்படியே போகிறேன், சமைக்கணும். அந்த வீடு எப்படி கிடக்குன்னு தெரில. தளிக்க தளிக்க தள்ளிப்பா மொட்டு பாருங்க. அப்படியே இங்கிட்டு ஒருத்தி ஓடியாரா, இங்கிட்டு ஒருத்தி ஓடியாரா. பசிக்குது போல் அவளுக்கு, இவளுக்கு பசிக்குது போல். சாப்பாடு ரெடி பண்ணணும். உங்களுக்கே நீ சாப்பாடு ரெடி பண்ணலை, இனிமேல் தான் சாப்பாடு ரெடி பண்ணணும். சரிங்களா? ஆ கோயிலுக்கு போயிட்டு இப்போ தான் வந்தேன். பார்த்துக்குறேங்க பார்த்துக்குறேங்க. தோசையை ஊற்றி சட்னி அரைச்சிட்டியாடா?
சாம்பார் தான் சாப்பிடுவேன்.
சாம்பார் சுட வச்சியா?
ம்.
சரி சரி, நானும் சுட வைக்கிறேன். இங்கே பாருங்கள், சாப்பாடெல்லாம் தீந்துருச்சு. இனிமேல் தான் சமைக்கணும். தோசை ஊற்றிக்கிட்டு இருக்கான் தம்பி ஹோட்டல் கடையில். சரிங்களா? அந்த இருங்க, நான் எடுத்து தரேன்.